ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், வணக்கம். Welcome to Sarguna Samayal. இன்றைக்கி நம்ம சேனலில் நல்ல சுவையான மொறு மொறுன்னு ராகி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாங்க. எப்போவுமே இட்லி தோசைன்னு செய்யாமல் கொஞ்சம் வித்தியாசமாக இந்த மாதிரி ராகி மாவு வச்சு தோசை செய்யும் போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. ரொம்ப சத்தானதும் கூட, எல்லாருமே விரும்பி சாப்பிடுவாங்க, அவ்வளோ சூப்பராக இருக்கும். இது எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். நம்ம சேனலை இப்போ தான் முதல் முறையாக பார்க்குறீங்கன்னா சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள். இப்போ வாங்க ராகி தோசை எப்படி செய்யுதுன்னு பார்க்கலாம். அதுக்கு முதல்ல இந்த மாதிரி மிக்சிங் பவுல் எடுத்து வச்சுக்கோங்க. அதில் ஒரு கப் அளவுக்கு நான் வீட்டில் அரைச்ச ராகி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் வீட்டில் அரைச்சது, கடையில் வாங்குனது எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. இது கூடவே அதே கப்பில் அரை கப் அளவுக்கு ரவை சேர்த்துக்கலாம். வறுத்த ரவை, வறுக்காத ரவை எது வேணாலும் சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே அரை கப் அளவு அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நான் வீட்டில் அரைச்ச அரிசி மாவு சேர்த்துக்கிறேன். நீங்கள் கடையில் வாங்குறதுன்னா கொழுக்கட்டை அரிசி மாவு வாங்கி சேர்த்துக்கோங்க, ரொம்ப நல்லாயிருக்கும். அடுத்ததாக பார்த்திங்கன்னா இது கூடவே ஒரு பெரிய வெங்காயத்தை ரொம்ப பொடியதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. அப்போ தோசை ஊற்றும் போது ரொம்ப சன்னமாக நல்லா வரும். இது கூடவே ஒரு பெரிய கேரட் வந்து துருவி வச்சுருக்கேன், அதையும் இது கூட சேர்த்துக்கலாம். நல்லா டேஸ்ட்டாகவும் இருக்கும், நான் ரொம்ப நல்லாவும் இருக்கும். அடுத்ததாக ஒரு மூன்று பச்சை மிளகை வந்து இந்த மாதிரி பொடியதாக கட் பண்ணிவிட்டு சேர்த்துக்கோங்க. உங்களுக்கு காரம் குறைவாக வேணும்னா ஒன்று ரெண்டு கூட சேர்த்துக்கலாம். நான் மூன்று பச்சை மிளகா நறுக்கிட்டு சேர்த்துருக்கிறேன். ஒரு கைப்பிடி அளவுக்கு கொத்தமல்லி இலைகளை பொடியாக நறுக்கிட்டு சேர்த்துக்கோங்க. அடுத்ததாக இது கூடவே ஒரு அரை டீஸ்பூன் சீரகம் சேர்த்துக்கோங்க, நல்லா வாசனையாக இருக்கும். ஒரு துண்டு இஞ்சியை வந்து இந்த மாதிரி நல்லா துருவிட்டு சேர்த்துக்கோங்க. தோசையில் வந்து இருக்கிற இடம் தெரியாது, நல்லா வாசனையாகவும் இருக்கும், டேஸ்ட்டாகவும் இருக்கும். அடுத்ததாக இது கூட இதுக்கு தேவையான அளவு நம்ம உப்பு சேர்த்துக்கலாம். நான் ஒரு அரை டீஸ்பூன் உப்பு சேர்த்துக்கிறேன், பத்தலைனா அப்புறம் சேர்த்துக்கலாம். சேர்த்துட்டு இது மாதிரி ஒரு விஸ்கு வச்சுட்டு முதல்ல நல்லா கலந்து விட்டுக்கலாம். விஸ்கு வச்சு க கலந்துக்கலாம், அப்படி இல்லைனா கரண்டி வச்சு கூட இந்த மாதிரி நல்லா கலந்து விட்டுக்கலாங்க. நல்லா கலந்துட்டு கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றிட்டு இந்த மாதிரி கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைச்சி விட்டுக்கலாம். முதல்ல நிறைய தண்ணி ஊற்றி கரைக்காமல் கொஞ்சம் கொஞ்சமாக தண்ணி ஊற்றி கரைச்சோம்னா கட்டிகள் இல்லாமல் நல்லா கரைஞ்சிடும். பாருங்கள், இந்த மாதிரி நல்லா கரைச்சிட்ட பிறகு இப்போ நம்ம தேவையான அளவு தண்ணி ஊற்றிக்கலாம். நான் வந்து கொஞ்சம் தோசை மெல்லிசாக ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வந்து இந்த மாவை கரைச்சிக்கிறேன். நீங்கள் அடை தோசை மாதிரி ஊற்றுறதா இருந்தால் இதை விட கொஞ்சம் திக்காக வச்சுக்கோங்க மாவை. நான் ரொம்ப மெல்லிசாக ஊற்ற போகிறேன், அதனால் கொஞ்சம் தண்ணியாகவே வச்சுக்கிறேன். இன்னும் கொஞ்சம் கூட நான் தண்ணி ஊற்றிக்க போகிறேன். இந்த சொம்பில் பார்த்தீங்கன்னா ஒரு ரெண்டு சொம்பு தண்ணி ஊற்றிருக்கிறேங்க. கிட்டத்தட்ட ஒரு லிட்டர் தண்ணி அளவு ஊற்றி நல்லா மிக்ஸ் பண்ணி வச்சுருக்கிறேன். உப்பு பார்த்திங்கன்னா இந்த இந்த டைமில் பார்த்து செக் பண்ணிக்கோங்க, பத்தலைனா சேர்த்துக்கோங்க. நான் பக்கத்துலேயே பார்த்திங்கன்னா தோசைக்கல்லை சூடு பண்ணி வச்சுருக்கிறேன். நல்லா தோசைக்கல்லை சூடான பிறகு அடுப்பை வந்து மீடியம் ஃப்ளேமில் வச்சுக்கோங்க. இப்போ தோசை மாவு எடுத்து அப்படியே மேலாக்க ஊற்றிக்கோங்க. இது ஊற்றும் போது இந்த மாதிரி ஓட்டை ஓட்டையாக தான் வரும். ஆனால் ஊற்றிட்ட பிறகு பரப்பி விடக்கூடாது, அப்படியே விட்டுடணுங்க.
இந்த தோசை கொஞ்சம் ஓரளவுக்கு வெந்து வரும்போது ஒரு ரெண்டு ஸ்பூன் போல் எண்ணெய் ஊற்றிக்கலாங்க. மேலாக்க ஊற்றிக்கோங்க. எண்ணெய்க்கு பதிலாக நீங்கள் வெண்ணெய் நெய் கூட சேர்த்துக்கலாம். குழந்தைங்களுக்கு கொடுக்கும்போது நெய் வெண்ணெய் சேர்த்து கொடுக்கும்போது நல்லா வாசனையாகவும் டேஸ்ட்டாக இருக்கும். நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. இப்போ பாருங்கள், ஒரு பக்கம் நல்லா வெந்துருச்சு. திருப்பி போட்டுக்கலாம். திருப்பி போட்டுட்டு அந்த பக்கமும் வெந்த பிறகு நம்ம எடுத்து வச்சுக்கலாங்க. பாருங்கள், இந்த பக்கமும் நல்லா வெந்துடுச்சு. இப்போ எடுத்து பிளேட்டில் வச்சுக்கலாம். இது ரொம்ப சத்தானதும் கொடுங்க, ரொம்ப நல்லா விரும்பி சாப்பிடுவாங்க. ராகி வாசனையே கொஞ்சம் கூட வராது, ரொம்ப நல்லாயிருக்கும். இப்போ இதை எடுத்து பிளேட்டில் வச்சிடலாம். பாருங்கள், இன்னொரு தோசையும் ஊற்றுறேன். இந்த தோசை ஊற்றும் போதே பார்த்திங்கன்னா அந்த வாசனை பார்த்திங்கன்னா அவ்வளோ சூப்பராக இருக்குங்க. அந்த பச்சை மிளகா, வெங்காயம், கொத்தமல்லி எல்லாம் போட்டு தான் அப்படி சேர்ந்து செம்மையாக வாசனையாக இருக்குங்க. நான் இன்றைக்கி கொஞ்சம் சாஃப்டாகவே எடுத்துருக்கிறேன். உங்களுக்கு நல்லா மொறு மொறுன்னு வேணும்னா இன்னும் கொஞ்ச நேரம் வேக விட்டு திருப்பி போடாமல் எடுத்திங்கன்னா நல்லா மொறு மொறுன்னு வருங்க. எங்களுக்கு கொஞ்சம் சாஃப்டாக வேணுன்றதுனால நான் திருப்பி போட்டு கொஞ்சம் அந்த மொறு மொறுன்னு ஆகிறதுக்கு முன்னாடியே நான் எடுத்துட்டேன். உங்களுக்கு மொறு மொறுன்னு வேணும்னா கொஞ்சம் அப்படியே நல்லா வேக விட்டுட்டு நல்லா மொறு மொறுன்னு ஆன பிறகு அப்படியே திருப்பி போடாமல் அப்படியே மடித்து எடுத்துக்கோங்க. நல்லா மொறு மொறுன்னு ராகி தோசை சூப்பராக கிடைக்கும். நான் கொஞ்சம் சாஃப்டாகவே எடுத்துட்டேங்க இன்றைக்கி. பாருங்கள், இதுவும் நல்லா வெந்துடுச்சு. இதையும் எடுத்து வச்சுக்கலாங்க. இது பார்த்திங்கன்னா வெறுமனை கூட அப்படியே சாப்பிட்லாங்க, சூப்பராக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி, தக்காளி சட்னி கூட வச்சு சாப்பிட்லாம், ரொம்ப நல்லாயிருக்கும். சுட சுட சாப்பிடும்போது ரொம்ப டேஸ்ட்டாக இருக்குங்க. இன்றைக்கி நான் தக்காளி சட்னி தான் அரைச்சி வச்சுருக்கிறேன். எல்லாம் சுட்டு கொடுக்கும்போது எல்லாம் காலியாகிடுச்சுங்க. அவ்வளோ சூப்பராக டேஸ்ட்டாக சாப்பிட்டாங்க. இதே மாதிரி நீங்களும் செய்து பாருங்கள், ரொம்பவே நல்லாயிருக்கும். இந்த வீடியோ பிடிச்சதுன்னா Sarguna Samayalukku சப்ஸ்கிரைப் பண்ணி சப்போர்ட் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மறக்காமல் உங்கள் தெரிஞ்சவங்களுக்கு நிறைய நிறைய ஷேர் பண்ணுங்கள். அப்படியே பக்கத்தில் இருக்க பெல் பட்டன் அழுத்தி விடுங்க. நன்றி, வணக்கம்.